ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன். உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே. ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன். சபமகாதேவா தேவா தேவா சபமகாதேவா சங்கீத கலைவாணி சபமகாதேவா சங்கீத கலைவாணி அவனும் அடியவர்க்கு ஐம்பொருளாய் தேவி ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன்.
ஓம் சிவசக்தி என்று ஓதிடுவோம்.
வெம்புரதமுடைய நீதிகள் ஒன்றுடைய வெம்புரதமுடைய நீதிகள் ஒன்றுடைய பாபவதாரம் செய்த பச்சை நீர முடியோன் ஆமெனும் அடியவர்க்கு ஐம்பொருளாய் தேவி அதிசிவ மைந்தனையே அன்பினமோ வேண்டி ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன். உள்வினையாவுமே தள்ளிடுவாய் மனமே. ஓ சிவசக்தி என்று ஓதிடுவேன் ஓதிடுவேன் ஓதிடுவேன். வணக்கம். நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், இருபத்தெட்டு யாகம், முப்பத்தி ரெண்டு அறம், அறுபத்தங்கு கலைஞானம், தொண்ணூத்தி ஆறு ரத்தனம் கட்டிருந்து இச்சிங்கார கலை வந்திருக்கும் எழுதமை தாய் தந்தவர்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால சிங்கங்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இம்மண்ணை பொன்னாக்கி வரும் மாபெரும் விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லப்பட்ட காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் மின்சாரம் வழங்கிக் கொண்டிருக்கும் மின்சாரத்துறை அதிகாரிகளுக்கும் நான் அகத்திய முனிவன் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கலைப்பணி தொடங்குகின்றேன். நன்றி, எனது வணக்கம், வணக்கம், வணக்கம். பல
இங்கே அன்பு அண்ணன் ஆறுமுகம் அவர்களுக்கு கே புதூர் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
எனக்கு பொன்னாடி எடுப்பதற்கு கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் ஊர் பொதுமக்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி. எனது வணக்கம், வணக்கம். பல அன்றொரு நாள் சிவபெருமான திருமணத்தை பொழுது முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எட்டு ரிஷிமார்களும் வடக்கே கையிலே கூடியதினாலே இந்த பூலோகப்பட்டது. வடபகுதி தாழ்ந்தும் தென்பகுதி உயர்ந்து விட்டது. அப்பொழுது கூட்டத்தில் கூட்டமாக நின்று எனது தந்தை ஆதி பரமசிவ திருமணத்தை காண ஆவலாக காத்திருந்தேன். காத்திருந்த வேளையிலே, மகனே அகத்தியா, நீ உலகம் சமநிலை அடையும் என்றால் உன் ஒருவனால் முடியும். ஆகினால் நீ உடனே தென் திசை செல்லும்படி கட்டளை பிறப்பித்தார். தந்தையே, நான் என்ன பாவம் செய்தேன்? என் கண்கள் தான் என்ன பாவம் செய்தது? தங்கள் திருமணத்தை காண ஆவலாக காத்திருக்கின்றேன். இங்கு எத்தனையோ பேர் சூழ்ந்திருக்க என்னை மட்டும் தென் திசை அனுப்புகின்றீர்கள் கேட்டேன். மகனே, உன்னால் தான் இந்த உலகத்தை சமநிலைப்படுத்த முடியும். அது மட்டுமல்லாமல் தென்பகுதியிலே உன்னால் பல சிறப்புகள் நடக்க இருக்கின்றது. ஆகையினால் தாய் சிந்த கோவில்களை தந்தை செல்லுக்கு மந்திர வாக்கும்படி நீ உலகம் சமநிலை அடைவதற்காக தென் திசை செல்ல வேண்டும் கட்டளை பிறப்பித்தார். நீ நினைக்கும் பொழுது திருமண காட்சி அளிக்கின்ற வாக்குறுதி கொடுத்து வழியனுப்பித்தார்கள். ஆகையினால் உலகம் சமநிலை அடைய வேண்டும் என்பதற்காக தென் திசை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன். எப்படி என்றால், உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மன வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும்.
நிறைவே காணும் மன வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் நிறைந்திடவே.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் பெருகிடவே.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் நிறைந்திடவே. சமயம் யாவும் தழைத்திடவே,
சமயம் யாவும் தழைத்திடவே,
சமயம் யாவும் தழைத்திடவே. சத்தியம் என்றும் நிலைத்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
அன்பும் அறமும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே.
அன்பும் அறிவும் கலந்திடவே, அழகில் வையம் பெருகிடவே.
அன்பும் அறமும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே. நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே,
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே,
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே. நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே, நெஞ்சில் நிறைந்திடவே.
உலகம் உலகம் சமநிலை பெற வேண்டும்,
உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்,
நிலவே காணும் மழ வேண்டும்,
இறைவாரை நீ தர வேண்டும், உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லாதிட வேண்டும்.
வேண்டும்.
இவ்வாறு தென் திசை வந்தவுடனே முருகப்பெருமான் அருளினால் உலகம் சமநிலை அடைந்து விட்டது. அது மட்டுமல்லாமல் இந்த தமிழகத்தில் பார்த்த ஐந்து பஞ்சநதிகளில் பொன்னி என்பவள் என்னுடைய உருவத்தை பார்த்து குள்ளமுனி என்றும் குருமுனி என்றும் என்னை கேவலமாக பேசிக் கொண்டிருந்தார். என்ன ஆணவம் அவளுக்கு! அனுமதி ஆணவத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக அனுமதியுடைய கமலத்தில் அடிக்க வைத்தேன். அப்பொழுது விநாயகப் பெருமான் காக்கை வடிவம் கொண்டு என்னுடைய கமலத்தில் நீரை தட்டி விட்டார். அந்த பொன்னி என்பவள் என் முன் தோன்றி, சுவாமி, தங்கள் தவமொழிவு தெரியாமல் அபதராக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து ஒரு நல்ல பேரை சுட்டிவிட்டு செல்லுங்கள் என்று மனதார வேண்டுகோள் கேட்டுக்கொண்டார். அனுமதி வேண்டுகோளுக்கு இணங்க விநாயகப் பெருமான் காக்கை வடிவொண்டு தட்டிவிட்டு நதியாகப்பட்டது. விருந்தளவு நதிக்கு காவிரி என்று பெயர் வைத்து அனுமதி வாழ்த்துப்பட்டு சென்றேன். எப்படி தெரியுமா? நடந்தாய் வாலி காவேரி,
நடந்தாய் வாடி காவேரி,
நடந்தாய் காவேரி, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நடந்தாய் வாலி காவேரி. அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தார்.
அதந்த மலை தொடரில் அவதரித்தாய், இந்த அழகு தமிழினத்தை அலங்கரித்தாய்.
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய், இந்த அழகு தமிழத்தை அலங்கரித்தாய். நடந்த வழியெல்லாம் நலமளித்தாய், கடந்த வழியெல்லாம் நலமளித்தாய். நங்கையர் புனை வணங்கவும் மலர்கள் கொஞ்சம் சோலைகள் இறங்கவும், நங்கையர் புனை வணங்கவும் மலர்கள் கொஞ்சம் சோலைகள் இறங்கவும், இன்ப யாழிசை முழங்கவும் செவில் செந்தமிழ் தேன் வழங்கவும், அசைந்து வளைந்து நெளிந்து தொடர்ந்து அலைகள் இரண்டு பொது மனமகு வினகலம்.
நடந்தாய் வாடி காவேரி, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாடி காவேரி.
நடந்தாய் வாலி காவேரி, நடந்தாய் வாலி காவேரி,
நாடெங்குமே செழிக்க
நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாலி காவேரி. உணவளிக்கும் உள்ளவர்க்கெல்லாம் கண்ணாக அன்பி உய்ந்த தமிழ் நாட்டு செல்ல பெண்ணாக.
உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக அன்பு உகந்த தமிழ் நாட்டில் செல்ல பெண்ணாக.
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக.
அன்பி பொங்கி வரும் காவிரியே வாழியதே. கடந்தாய் வாழி காவேரி.
நாளைக்குமே செழிக்கு
நன்மையெல்லாம் சிறக்க நாடெங்குமே செழிக்க, நன்மையெல்லாம் சிறக்க கடந்தாய் வாழி காவேரி. இவ்வாறு அண்ணாமலை மனதார வாழ்த்துவிட்டு பொதியமலை சாரலை தமிழுக்கு நெக்கலை வகுத்து அதை மதுரை முத்தமிழ் சங்கத்திலே அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்றால் முருகப்பெருமானுடைய அருள் வேண்டும். ஏனென்றால் தமிழ் புலவன் இந்த அகத்தியன், தமிழ் கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கிவிட்டு என் தாய் தந்தையர் சந்திக்கின்றேன். எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு, எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. கார்த்திகை விளக்கே பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன்,
கார்த்திகை விளக்கே பெண்களுடன் இனம் காவடி சுமக்கும் கண்களுடன்.
கார்த்திகை விளக்கே பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன், தினம் கூப்பிடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும்.
எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழல் எனக்கும் இடம் உண்டு.
நேற்றைய வாழ்வே அலங்கோலம் அருள் நெஞ்சில் நிலைத்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வு அலங்கோலம் அதில் இன்றில் நிகழ்வது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வே அலங்கோலம் அருள் நெஞ்சில் நிலைத்தது நிகழ்காலம். வருங்காட்டில் நனையாதுடர் போலும் இனி கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம்.
எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம்.
ஆடும் மயிலே கோவில் அதில் ஆடிடும் தோகை என் உள்ளம்.
ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம். உள்ள என்னும் தோகையினால் வந்து உறவு கொண்டேன் ஆசையினால், உறவு கொண்டேன் ஆசையினால்.
எனக்கும் இடம் உண்டு.
அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
ஆ.
இவ்வாறு பொதுவில் சார்பு தமிழுக்கு இலக்கணம் மதுரை முத்தமிழ் சேர்ந்த நடந்து படத்தை பார்க்கும் பொழுது நாத்தமிழிலே கூத்தாட்சி பள்ளம் அந்த கோபுரத்தை படத்திலே எனது தந்தை ஆதி பரமசிவ வரம்பெற்ற அந்த மைசாசுரன் என்பவன் ஆலயத்தை ஏற்படுத்திக் கொண்டு சாகாதவத்தை பெற்றுவிடும் ஆணவத்தினால் ஆண்களை எல்லாம் அத்தருகின்றான், இளம்பெண்கள் போய் சூறையாடுகின்றான், ஆலயத்தெல்லாம் விட்டு தள்ளுகின்றான். நீதி அழிந்து விட்டது, நேர்மை அழிந்து விட்டது, அதனும் தலைவித்து தாண்டமாடி வருகிறது. அந்த மைசாசுரனை அழித்து உலக மக்களிடையே தெய்வ நம்பிக்கை நிலைபெற செய்ய வேண்டும், நீதி நிலைத்த வேண்டும், தர்மத்தை நிலைத்த வேண்டும், அதர்மத்தை அழிக்க வேண்டும். அன்று கொடுத்து வருத்தமுடியாக நீ நினைக்கும் பொழுது திருமண சேர்க்கின்ற மகனே என்று வளர்த்தி வணிக வைத்தீர்கள். தந்தையே, எங்கிருந்தாலும் என் முன் காட்சி கொடுக்க வேண்டும் ஐயனே. ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே.